முடிந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் சாராஸ்ருதி அவர்கள் மூன்றாவது இடத்தையும் அதே போல் நஸ்ரின் அவர்கள் இரண்டாவது இடத்தையும் பிடிச்சிருந்தாங்க. இப்போது என்ன இருக்குது அப்படின்னா, நஸ்ரின் அவர்களுக்கு சாராஸ்ருதி அவர்கள் ஒரு லெட்டர் எழுதி அனுப்பியிருக்காங்களாம். அதுதான் இப்போ ரொம்பவே வைரலாக எல்லோராலையும் பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. நஸ்ரின் அவர்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க சாராஸ்ருதினா, எப்போவுமே தைரியமாக இருக்கணும், அழக்கூடாது, அதையும் தாண்டி உனக்கு முடிஞ்சதை நான் பண்ணுறேன், எனக்கு முடிஞ்ச ஹெல்ப்பை நீ பண்ணு, நம்ம இன்னமுமே இதில் நல்ல வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அடையணும், முயற்சி பண்ணணும் அப்படின்னு ரொம்ப உருக்கமாக எழுதியிருக்கிறாங்களாம். ஏன்னா அந்த இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங் நடக்கும் பொழுது மீதி இருக்கக்கூடிய நேரத்தில் இரண்டு பேருமே ஒன்றாக தான் இருப்பாங்களாம். இப்போ இருவருமே பார்த்து கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்களாம். அந்த காரணமாக வச்சு தான் நஸ்ரின் அவர்களுக்கு சாராஸ்ருதி அவர்கள் லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்பவே நஸ்ரின் அவர்கள் கொஞ்சம் வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற செய்திகளும் வெளியாகி இருக்குது. அதனால் இப்போ இருவரும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் அடுத்த கட்டத்தை நோக்கி போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் சாராஸ்ருதி தான் இரண்டாவதாக வந்திருப்பாங்க அப்படின்றது தான். இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து மிகப்பெரிய அளவில் இருவருமே ஒரு நல்ல நட்போடு இருக்காங்க, அதுலேயும் இருவரும் அடுத்த கட்டத்தை நோக்கி போக போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் பேசி வந்துட்டுருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இளைய தளபதி விஜய் அவர்கள் கூட மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல தங்கையாக நடித்திருந்தவங்க தான் யார் அப்படின்னா மல்லிகா. திருப்பாச்சி படத்தில் அப்படி ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. அதற்கப்புறமாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நிறைய திரைப்படங்கள் வந்திருந்தது, நடிக்க ஆரம்பித்தாங்க. 2013க்கு அப்புறமாக அவங்க நடிக்கலை. ஆட்டோகிராஃப் படத்தில் அவங்க நடித்ததுக்கு அப்புறமாக தான் இவங்களுக்கு திருப்பாச்சி நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதற்கப்புறம் அதில் ரொம்பவே ஒரு நல்ல தங்கையாக நடிச்சிருப்பாங்க. விஜய் அவர்கள் கூட இணைந்து அவங்க நடிச்சிருக்கிறத இன்ன வரைக்கும் நம்மளால் மறக்கவே முடியாது. அந்தளவுக்கு அந்த படத்தினுடைய கதாபாத்திரம் ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த சூழலில் இப்போ அவங்க கணவரோட இருக்கக்கூடிய புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. கணவர் மற்றும் குழந்தைகளோடு இருக்கக்கூடிய புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு திருப்பாச்சியில் விஜய் அவர்கள் கூட தங்கையாக நடித்த மல்லிகாவா இது அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஆளை அடையாளம் தெரியாத மாதிரி மாறி போயிருக்காங்களாம். மல்லிகா அவர்களே தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் அவங்களுடைய புகைப்படத்தை பகிர்ந்திருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லோருமே ரொம்பவே ஆச்சரியப்பட்டு கேட்டு வந்துட்டுருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.